ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வந்து என்னென்ன காரணங்களுக்காக பார்த்தீங்கன்னா வந்து மாட்டில் பால் கம்மியாகுது அதை பற்றி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு உங்கள் மாடு ஒரு நாளைக்கு 6 லிட்டரு 7 லிட்டரு கறந்துச்சுன்னா டக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து 1 லிட்டரு கம்மியாகி 1 லிட்டரு கம்மியாகும். அது என்னென்ன காரணம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ பெரிய காரணங்கள் எதுவும் இருக்காது, சின்ன சின்ன காரணங்கள் தான். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து மாட்டுக்கு கொடுக்க வேண்டிய தீன் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் கரெக்டான டைமிங்கில் கொடுக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 4 வேளை 3 வேளை தீன் கொடுத்தீங்கன்னா அதை கரெக்டாக வந்து டைமிங்கில் கொடுத்துருங்க. ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல. ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து 1 மணி நேரம் 2 மணி நேரம் போச்சுன்னு வச்சுங்க, மாடு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் ஆயிரும். ஸோ இந்த நேரத்துக்கு நம்ம தீன் வரப்போகுது அப்படின்னு நினச்சி வெயிட் பண்ணிகிட்டே இருக்கும். அப்படி தீன் வராமல் இருந்தால் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ட்ரெஸ் ஆகி அந்த சத்தை பார்த்தீங்கன்னா வந்து பாலாக கன்வெர்ட் பண்ணாமல் அது உடம்புக்குள்ளேயே வச்சுக்கும். அது கன்வெர்ட் எதுவும் பண்ணாது, பாலும் பார்த்தீங்கன்னா நமக்கு கம்மியாயிரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து காலையில் ஒரு 9 மணிக்கு தீன், சாரி ஒரு 7 மணிக்கு நீங்கள் தீனி கொடுத்தீங்கன்னா மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரத்துலேயே மறுபடியும் அடுத்த தீனை கொடுக்கக்கூடாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா வந்து முதல் கொடுத்த தீன் பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கு ஜீரணமாகணும். ஜீரணமாகி ஏன்னா பார்த்தீங்கன்னா மாட்டு வயிற்றுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மாடு சாப்பிட்டதை சேமித்து வைக்கிற இடத்து பேர் பார்த்தீங்கன்னா ரூமன்னு சொல்லுவாங்க. அங்கே தான் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன நுண்ணுயிர்கள்லாம் கொடுத்த தீனை நல்லா அரைச்சி அதை பார்த்தீங்கன்னா சத்தாக மாற்றி அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பாலாக கிடைக்கும். ஸோ நீங்கள் கேப் விடாமல் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா அது சத்தாக மாற்றுறதுக்கு டைம் கிடைக்காம அது வயிற்றுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அந்த மாடு சாப்பிட்ட புல்லெல்லாம் ஜீரணமாகி அது உங்களுக்கு சத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா சாணம் வழியே வெளியே வந்துடும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கேப் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப கொஞ்சம் அதிகமாகவே வச்சு அதுக்கப்புறம் தான் கொடுக்கணும். 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் கேப்லேயே மறுபடியும் தீனை கொடுத்தீங்கன்னா அது சாணியத்தை வெளியே வரும். ஸோ ரெண்டாவது பாயிண்ட்டை பார்க்கலாம். ரெண்டாவது பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து மாட்டுக்கு கொடுக்க வேண்டிய தண்ணி. தண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சரியான அளவில் பார்த்தீங்கன்னா தண்ணி கொடுக்கணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா வந்து 85% பார்த்தீங்கன்னா வந்து பாலில் பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்குது. ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு தண்ணி குடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாலும் கிடைக்கும். தண்ணி கம்மியானால் பாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியாயிரும். இதுவே பார்த்தீங்கன்னா வந்து குளிர்காலமாக இருந்தால் நீங்கள் 60லேருந்து 70 லிட்டர் தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு கொடுக்கணும். அதே பார்த்தீங்கன்னா வந்து வெய்ய காலமாக இருந்தால் நீங்கள் 80லேருந்து 100 லிட்டர் தண்ணி வாட்டி கொடுக்கணும். இதே நல்ல பெரிய மாடு, அதாவது கெச்சப் மாடு மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுங்க, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாகவே தண்ணி குடிக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அது ஒரு நாளைக்கு 20லேருந்து 25 லிட்ரு பால் கொடுக்கும். ஸோ அதை பார்த்தீங்கன்னா இன்னும் நிறையாவே தண்ணியை குடிக்கும். முக்கியமாக கொடுக்குற தண்ணி பார்த்தீங்கன்னா வந்து சுத்தமான தண்ணியாக கொடுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அழுக்கான தண்ணி இருந்தால் பார்த்தீங்கன்னா வந்து அது உடம்பு சரியில்லாமல் போகிற நிறைய சான்ஸ் இருக்குது. சில மாடு பார்த்தீங்கன்னா வந்து அது வெறும் தண்ணியை குடிக்காது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா வந்து தண்ணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தவிடு, புண்ணாக்கு, மாட்டு தீவனம், இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஏதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் கலந்து கொடுத்தீங்கன்னா மாடு பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா குடிச்சிக்கும், பாலும் பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு கறக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு மூணாவது பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு கொடுக்க வேண்டிய தீவனம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான தீவனத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுத்துட்டே இருக்கக்கூடாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் பசும்புல்லே இருந்ததுன்னா அதவே கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா வந்து பால் தண்ணி மாதிரி தான் இருக்கும் சலசலன்னு. நீங்கள் அது கூடவே பார்த்தீங்கன்னா வந்து தட்டு, வைக்கப்புல் இது மாதிரி வந்து நீங்கள் கொஞ்சம் கலந்து கொடுத்தீங்கன்னா பால் கொஞ்சம் இன்னும் நல்லாவே இருக்கும். கூடவே பார்த்தீங்கன்னா வந்து பால் இன்னும் நல்லா கறக்கிறதுக்கு நீங்கள் கான்சன்ட்ரேட்டட் ஃபீடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வந்து பருத்திக்கொட்டை, புண்ணாக்கு, தவிடு, மக்காச்சோள மாவு இது மாதிரி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வெறும் தண்ணி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து அதில் கொஞ்சம் நீங்கள் கலந்து கொடுத்துட்டிங்கன்னா மாடு பார்த்தீங்கன்னா நல்லா குடிச்சு அதுலேருந்து வர சத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பால் பார்த்தீங்கன்னா நல்லாவே கறக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் டெய்லியும் கொடுப்போம். நாங்கள் கொடுக்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து தவிடு, மாட்டு தீவனம், பருத்தி கொட்டை, அப்புறம் பார்த்தீங்கன்னா புண்ணாக்கு, இந்த 4 மட்டும் தான் நாங்கள் கொடுப்போம். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குது. நீங்கள் வேணுன்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மினரல்ஸு, உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா கொடுத்தீங்கன்னா இன்னும் நல்லா பால் நல்லா கறக்கும். அடுத்த முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து பால் கறக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் பால் கறக்கும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டான அந்த டைமிங்கில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பாலை கறந்துடணும். கரெக்டான டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் முன்ன பின்ன விட்டு கறந்தீங்கன்னு வச்சுங்க, மாடு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பால் கம்மியாயிரும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு 4 லிட்டர் மட்டும் தான் தேவைப்படுது. ஆனால் அந்த மாடு பார்த்தீங்கன்னா 6 லிட்டர் கறக்கும். நம்ம 4 லிட்டர் தேவைப்படும், 4 லிட்டர் மட்டும் கறந்து மீதி 2 லிட்டர் பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே மாட்டிலேயே விட்டுட்டிங்கன்னா மாடு பார்த்தா அந்த பால் பார்த்தீங்கன்னா பழைய பால் அப்படியே மடியிலேயே தான் இருக்கும். அந்த பழைய பால்னாலேயே பார்த்தீங்கன்னா வந்து மாட்டுக்கு வந்து காய்ச்சல் வர பார்த்தீங்கன்னா நிறையா சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டான டைமிங் பார்த்தீங்கன்னா பாலை கறந்துடுங்க. அப்படி இன்றைக்கி பால் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா மாட்டுக்கு முதல்ல கன்றுக்குட்டின்னு ஒன்று இருக்கும் மாடு கூடவே, அந்த ஏதாவது கன்றுக்குட்டி அவுத்து விட்டிங்கன்னா வச்சுங்க, அதே பார்த்தீங்கன்னா வந்து மீதி மாடு மடியில் பால் தங்காமல் அந்த எல்லா பாலையும் அதே குடித்து காலி பண்ணிடும். அப்படி பண்ணாம விட்டிங்கன்னு வச்சுங்க, அந்த 2 லிட்டர் பால் பார்த்தீங்கன்னா மடியில் தங்கிரும். அடுத்த நாள் காலையில் க்ரியேட் ஆகிற பால், அதாவது நாளை காலையில் க்ரியேட் ஆகிற பால் பார்த்தீங்கன்னா ஆகாது, பாதி பால் தான் ஆகும். ஸோ ரெண்டு மிக்ஸ் ஆகி பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த தடவை சாயங்காலம் ஆகும்போது பாலோட கவுண்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாகும். ஏன்னா வந்து ஆல்ரெடி பால் பார்த்தீங்கன்னா மடியில் இருக்கும், எல்லாம் பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஸ் ஆகி மாடு பார்த்தீங்கன்னா வந்து பால் கறக்கிறத பார்த்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கம்மி பண்ணிடும். அதனால் பார்த்தீங்கன்னா வந்து எப்போ கறக்கிற மாதிரி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு பாலை கறந்துட்டு மீதி பார்த்தீங்கன்னா கன்றுக்குட்டி விட்டுருங்க. கடைசி இம்பார்ட்டண்டான என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து மாட்டை பார்த்தீங்கன்னா வந்து வெயில் அந்தளவுக்கு ரொம்ப நீங்கள் கட்ட வேண்டாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா வந்து இந்த கெச்சப் மாடெலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இது பார்த்தீங்கன்னா கெச்சப் மாடு இல்லை, அங்கே இருக்கும் பார்த்தீங்களா ஒரு கெச்சப் கன்றுக்குட்டி, அது கிராஸு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து வெயிலுக்கு அந்தளவுக்கு தாங்காது. ரொம்ப நேரம் வெயில் இருந்தால் பார்த்தீங்கன்னா வந்து பால் பார்த்தீங்கன்னா வந்து கம்மியாயிரும், கெஸ்ஸு எழும்ப ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வந்து மாட்டை பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் வெயில் இருந்தால் பரவாயில்ல. ஆனால் ஒரு நாள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வெயில் இருந்தால் மாடு பார்த்தீங்கன்னா வந்து பால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாகவே கம்மியாயிரும். ஸோ நீங்கள் மறக்காமல் இது மாதிரி நிழல்லையும் இதில் இது மாதிரி செட்லேயே பார்த்தீங்கன்னா வந்து கட்டி வச்சுக்கிறது பார்த்தீங்கன்னா நல்லது. ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் பார்த்து மேய்ச்சலுக்கு பார்த்தீங்கன்னா வெளியே இருந்தால் பரவாயில்ல. மற்ற நேரத்தில் பார்த்தீங்கன்னா நிழலில் தான் இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து வெயிலேருந்து வந்தோடனே தண்ணியும் மறக்காமல் வச்சுருங்க. ஏன்னா வெயிலேருந்து வந்தோடனே நமக்கு தண்ணி தாக எடுக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அதுக்கு பார்த்தீங்கன்னா தாக எடுக்கும். ஸோ மறக்காமல் தண்ணி பார்த்தீங்கன்னா இருக்கிற ஏதாவது பவர்சியில் பார்த்தீங்கன்னா ஊற்றி வச்சிங்கன்னா அதுவே வந்தோடனே ஒடியாரும், நீங்கள் அங்கே காட்டிடலாம். அப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் மிஸ் பண்ணிட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து மாட்டுக்கு கொடுக்க வேண்டிய புழு மருந்து. அதாவது பார்த்தீங்கன்னா வருஷம் ஒருக்கா பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா அந்த புழு மாத்திரை கொடுத்துருங்க. நீங்கள் டாக்டர் இல்லைன்னா மெடிக்கலில் போய் கேட்டாவே பார்த்தீங்கன்னா இங்கே மாத்திரை கொடுப்பாங்க. ஸோ அப்படி புழு மாத்திரை கொடுத்தா தான் வயிற்று உள்ளே இருக்கிற அந்த குட்டி குட்டி நாடா புழு மாதிரி இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து மாடு சாப்பிட்றத சாப்பிட்டு நல்லா ரத்தத்தை குடித்து மாடு பார்த்தீங்கன்னா உடம்பு தேறாமல் ஒல்லியாக எலும்பு தோலாக மாற்றிடும், பாலும் கம்மியாயிடும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வருஷம் ஒருக்கா பார்த்தீங்கன்னா வந்து இது மாதிரி நீங்கள் கொடுத்தீங்கன்னா மாடு பார்த்தீங்கன்னா அது ஒரே மாதிரி தான் இருக்கும், பாலும் பார்த்தீங்கன்னா கரெக்டாகவே கறக்கும். நான் ஒரு கன்றுக்குட்டி காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் புழு மாத்திரை பார்த்தீங்கன்னா போட மறந்துட்டோம், சரியாக கவனிக்கல. ஸோ இது பார்த்தாவே தெரியும், உடம்பு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பெரிய முடி வளர்ந்து ஒல்லியாக இருக்கும். ஏன்னா இது அந்த பால் கறக்காது. ஸோ கன்றுக்குட்டி தாங்க காட்டி பார்த்தீங்கன்னா விட்டுட்டோம். மற்ற இந்த கன்றுக்குட்டிக்கு போட்டோம். ஆனால் இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் போட மறந்துட்டோம், கரெக்டாக மிஸ் ஆயிடுச்சு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இது மாதிரி இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் புழு மரத்தை கரெக்டாக போட்டிங்கன்னா மாடு பார்த்தீங்கன்னா நல்லா தெம்பாகவே இருக்கும், பாலும் பார்த்தீங்கன்னா கம்மியாகாது. ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து அடுத்தடுத்த நாளில் நான் போடுறேன். வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். கண்ணுக்குட்டி பாய் சொல்லு. பாய்.